அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு மீனராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய ராசிக்கு பத்தாவது வீட்டில் இந்த புத்தாண்டு பிறப்பதால் கடின உழைப்பால் நீங்கள் சாதிப்பீங்க. மன போராட்டங்கள் ஓயும். சமயோகிதமான பேச்சால் தடைப்பட்ட வேலைகளை நீங்கள் முடிப்பீங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த பணம் கைக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்கு. பழைய கடனை எவ்வாறு அடைக்கப் போகிறோம் என்று விதிப்பிடம்பி இருந்தக்கூடிய நிலை மாறக்கூடியதாக இருக்கு. இனி அதற்கான வழிவகைகள் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகளிடம் அவ்வப்போது ஏற்பட்ட கோபநிலை மாறி இனி அனைவரையும் அரவணைத்து போவீங்க. தள்ளி போன மகனின் திருமணம் இப்பொழுது கூடி வரக்கூடியதாக இருக்கு. புத்தாண்டு தொடக்கம் முதல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது அமர்ந்திருப்பதால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு வந்து விலகும். மனைவி மீனம் நீங்கள் கோபப்பட்டு இருந்தால் அந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு கோவில் கும்பாபிஷேகத்தில் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு காலமாகவும், அது மட்டும் இல்லாமல் ஷேர் மார்க்கெட் மூலம் உங்களுக்கு பணம் வரக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவாங்க. சோர்வு சலிப்பு நீங்கி உற்சாகத்துடன் வலம் வருவீங்க. உங்களை சுற்றி இருப்பவர்களையும் நல்லவர்கள் யார் என்பதை உணரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு இந்த ஆண்டு தொடக்கத்தில் விரய சனி தொடர்வதால் வருங்காலம் பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். கடன் பிரச்சனை அவ்வப்போது உங்களுடைய மனதை வாட்டும். ஆன்மீகவாதிகள் சித்தர்களின் அறிமுகம் கிடைக்கும். எல்லோருக்கும் நல்லது செய்வது கெட்ட பெயர்தான் மிஞ்சும். சிலர் உங்களை பற்றி வதந்திகளை பரப்புவாங்க. இரவு நேர பயணங்களை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஜென்ம சனியாக அமர்வதால் இந்த காலகட்டத்தில் வீண் விரயம், விரக்தி, ஏமாற்றம், காரிய தடை வந்து நீங்கும். வரட்டு கௌரவத்திற்கும் போலி புகழுக்கும் நீங்கள் மயங்காமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. வியாபாரிகளுக்கு சரக்குகளை நிரப்பும் வைத்து வாங்கக்கூடியதும் யாரும் இல்லை என்ற நிலை மாறும். இனி சந்தை நிலவரங்களை நீங்கள் விரல் நுனியில வைத்து கொண்டு அதற்கேற்ற முதலீடு செய்வீங்க. பர்னிச்சர், மருந்து, இரும்பு வகைகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படலாம். அரசு கெடுபிடியால் தளரக்கூடியதாகும். வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த புது சலுகைகளை நீங்கள் அறிமுகப்படுத்துவீங்க. வேலையாட்கள் மற்றும் கூட்டு தொழில் பங்குதாரர்கள் உங்களை புரிந்து கொள்ளாமல் அவ்வப்போது குடைச்சல் தந்த நிலை மாறக்கூடியதாக இருக்கு. இனி அவர்கள் உங்களிடம் பணிந்து போவாங்க. பழைய பங்குதாரர்களுக்கும் தேடி வருவாங்க. வியாபாரம் சூடுபிடிக்கும். கணினி துறையோ வேலையில் திருப்தி இல்லாமல் போகும். அயல்நாட்டு வாய்ப்புகள் வந்தால் யோசித்து ஏற்படுத்துவது ரொம்பவே நல்லது. உத்தியோகர்கள் எல்லா வேலைகளிலுமே இழுத்து போட்டு பார்த்து உங்களை குறை சொல்வதற்கென்று ஒரு கூட்டம் இதுவரை இருந்திருக்கும். இனி இந்த நிலை மாறும். உங்களின் மதிப்பு மரியாதை கூடும். பழைய பிரச்சனைகளை கிளறிவிட்டு சில வேடிக்கை பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கிய கோப்பைகளை நீங்கள் கவனமாக கையாள வேணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுடைய செயல் வேகத்தை துரிதப்படுத்துவதுடன் புதிய முயற்சிகளை வெற்றி அடைய தருவதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மீனராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பொருளாதார நிலையை உயர்த்தி தரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. ஜென்ம குரு மூன்றாம் இடத்திலும் ராசி அதிபதி குரு சப்த ஸ்தானத்தை என்ற ஏழாவது இடத்துல கேது விரயஸ்தானத்துல அமைஞ்சிருப்பதால மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகும். குடும்பத்துல சுப செலவுகள் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உறவினர்கள் மத்தியில உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். பல மடங்கு உயரக்கூடியதாக இருக்கு. வங்கி கடன்கள் கிடைக்கும். வம்பு வழக்குகள்ல சாதகமான போக்கு காணப்படும். தனிப்பட்ட திறமைகளை வளர்த்து கொள்வதன் மூலம் அனைவரும் உங்களை மதிப்பாங்க. பெண்மணிகளுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. அவர்கள் இரு சக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் ஓட்டுவதற்கு கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் ஒற்றுமை பாதிக்காது. அது மட்டும் இல்லாமல் சொந்த பந்தங்கள் அவர்களுடைய சிரமமான காலகட்டங்களில் பொருளாதார உதவி செய்வாங்க. குடும்ப ரீதியான கடன்கள் தரும். செலவுகள் கட்டுக்குள் வரும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் ஏற்படலாம். வங்கி கடன் பெற விண்ணப்பம் செய்தவர்களுக்கு கடன் தொகை வந்து கைக்கு வந்து சேரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. தொழிலை பொறுத்தவரை உங்களுக்கு போட்டிகள் அதிகமாக இருந்தாலும் வாடிக்கையாளர்களின் ஆதரவு மூலம் தொழில் விருத்தி ஏற்படக்கூடியதாக இருக்கு. தொழிலாளர்களை மட்டுமே நம்பி இறங்காமல் நீங்களும் களத்துல இறங்கி பணியாற்றினால் வெற்றி நிச்சயம். பல்வேறு விவரங்கள் மற்றும் தொழிலை விருத்தி செய்ய திட்டமிடுவீங்க. புதிய கொள்முதல்களை நீங்க செய்யலாம். உத்தியோகத்தில் அலுவலகத்திலும் உங்களுக்கு நல்ல மதிப்புகள் பெறக்கூடியதாக இருக்கு. பலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நிர்வாகத்தின் ஆதரவோடு உத்தியோகர்கள் கடமைகளை சிறப்பாக செய்வாங்க. ஆசிரியர்களின் பணி உயரும், சம்பள உயர்வும் உண்டு அப்படின்னே சொல்லப்படுது. கலைஞர்களுக்கு அவர்களே எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் தேடி வரும். போட்டிகளில் இருந்தாலுமே அவர்களுடைய திறமைக்கு ஏற்ற வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடியதாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சிரமப்பட்டு சகல கலைகளும் ஆதரவாக உங்களுக்கு இருக்கக்கூடியதாக இருக்கு. மாணவர்கள் அரசு வழங்கும் கல்வி உதவித்தொகை கிடைக்கும். கல்வி சார்ந்த உயர் திறமைகளை வளர்த்து கொள்வதற்கான பயிற்சிகளை நீங்க பெறுவீங்க. மாணவர்கள் விளையாட்டுல அதிக கவனம் செலுத்துவதை குறைத்து கொண்டு கல்வியில நீங்க கவனம் செலுத்த வேணும். பழமையான திருக்கோவிலுக்கு இன்று வரை நீங்க பணிகளை செய்து வருவது, அதற்குரிய பூஜை பொருட்களை வாங்கி தருவதன் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த தரக்கூடியதாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த புத்தாண்டு உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. மீனராசியில பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நல்ல ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து சேரும். உங்களுக்கு இதுவரை தடைப்பட்டு இருந்த வேலைகள் அனைத்துமே உங்களுடைய சமயோகித பேச்சால் நிறைவேற்றி காட்டுவீங்க. செயல் வேகமும் ஆளுமை திறனும் கூடும். பழைய கடனை எவ்வாறு அடைக்கப் போகிறோமோ என்ற கவலை இனி இல்லை. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். குடும்பத்துல உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கூடும். பிள்ளைகளை அரவணைத்து போவீங்க. மகனுக்கு தடைகள் நீங்கி கல்யாணம் கூடி வரக்கூடியதாக இருக்கு. செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. இரவு நேரத்துல நீங்க பயணம் செய்வதை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். உடன் பிறந்தவர்கள் வீண் அலைச்சல்களும் செலவுகளும் இருக்கும். சகோதரியின் கல்யாணத்தை போராடி நீங்க முடிப்பீங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் முடிந்தவரை பேசி தீர்ப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் வந்து விலகும். வாழ்க்கை துணையாருடன் சிறு பிரச்சனைகளை நீங்க பெரிதுபடுத்த வேண்டாம். விட்டு கொடுத்து போவது நல்லது. முன் கோபத்தை தவிர்க்க பாருங்கள். மனைவிக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில இருந்து தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோர்வு சலிப்பு நீங்கி உற்சாகத்துடன் வலம் வரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு அமைஞ்சிருக்கு. சனி பனிரெண்டாம் வீட்டில் மறைந்து விரிய சனியாக உல வரக்கூடியதாகவும் அனாவசிய செலவுகளை நீங்க தவிர்ப்பதும் நல்லது. வேலை சுமை இருக்கும். கனவு தொல்லையால் தூக்கம் குறையக்கூடியதாகவும் இருக்கு. பழைய கசப்பான சம்பவங்களை பற்றி யாரிடமும் விவாதிக்க வேணாம். சிலரது போலித்தனத்தை எண்ணி நீங்க வருந்துவீங்க. அதே போல கடன் பிரச்சனையால் கௌரவம் குறைந்து விடுமோ என்று அச்சம் வரும். எனினும் உயர் தருணங்களை நீங்க அதை தீர்வு காணக்கூடியதாக இருக்கு. நல்ல தருணங்களை உள்ளுறவின் எச்சரிக்கையாக நீங்க செயல்படுத்த வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அற்புதமான ஒரு பலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாக தான் சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.